ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வரகரிசி போட்டு ராகி களியும் அப்புறம் காஞ்ச மொச்சை போட்டு கருவாட்டு குழம்பும் வைக்க போகிறோம். இது ரெண்டும் காம்பினேஷன் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில் சூப்பராக இருக்கும். டேரெக்டாக செய்ய ஆரம்பிச்சிடலாமா? நான் முதல்ல களி தான் கிண்ட போகிறேன். ஏன்னா அதுக்கு தான் தண்ணி ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அது தம் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்ல, அதனால களியை கிண்டி வச்சுட்டு தான் நம்ம கருவாட்டு குழம்பே செய்யணும். இந்த ராகி மாவு வந்து இதில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். சின்ன டம்ளர் தான் பாருங்க, இந்த வேற சைஸ் இருக்கா, இந்த சின்ன டம்ளரில் ஒன்று எடுத்திருக்கேன். இதுலேயே வந்து கால் டம்ளர் வந்து நான் வந்து வரகரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிட்டு ஊறி போட்டால் நல்லாயிருக்கும். இது ரெண்டு தான் நமக்கு ரேஷியோ பார்த்துக்கோங்க. ஏன்னா அரிசிலாம் ரொம்ப கூட போடக்கூடாது, ராகி தான் நிறையா இருக்கணும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ வரகரிசியை நம்ம போட்டுடலாம். அதில் தண்ணியை இருத்துட்டேன், அப்படியே போட்டுறேன். ஃபஸ்ட்டு அரிசியை போட்டுருவோம். இது கொஞ்சம் முக்கால் வெந்தோடனே அப்புறம் ராகியை போட்டுக்கலாம். தண்ணி வந்து ரெடியாக ஹீட் பண்ணி வச்சுக்கணும், அதாவது கொதிக்க வச்சு வச்சுக்கணும். ஏன்னா இந்த களியெல்லாம் கிண்டும் போது தண்ணி பத்தலைன்னா பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, நம்ம கொதிக்கிற தண்ணியை தான் ஊற்றணும். இது வேகட்டும். ஓகே, இது இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். நம்ம வந்து காஞ்ச மொச்சை வாங்கிட்டு வந்திருக்கேன் கருவாட்டு குழம்புக்கு. அது வந்து வெள்ளை கலர் தான், இதில் சிவப்பு கலருக்கு மொச்சை கிடைக்கல. இதை வந்து மொதல் வறுத்து வேக வைக்கணும். அதுதான் கடாய் போட்டிருக்கேன். நல்லா ஒரு கரண்டி போட்டிருக்கேன். நான் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மட்டும்தான் குழம்பு வைக்கிறதுனால எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். இதனால செவந்தோடனே நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சு அதை போட்டு வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம களியை கிண்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்குதான் சிவப்பு கலர் இருக்குல்ல, அது நல்லாயிருக்கும் அந்த மொச்சக்கொட்டை. இன்னும் அந்த கடையில் இல்லை, நான் கேட்ட நேரம். இதுவும் நல்லாயிருக்கும். ம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும், ஏன்னா ரொம்ப தீஞ்சு போயிடும் மேலே, அது ஒரு மாதிரி வாசம் அடிக்கும். நல்லா நான் வெடிச்ச உடனே இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சிட வேண்டியதான். இதை மூடி வச்சிடலாம். ஆ நல்லா வெந்துருச்சு. இது நம்ம வந்து ராகியை சேர்த்துடலாம். நல்லா கை விடாமல் கிளறணும், அப்போ தான் இந்த கட்டி தட்டாமல் கிளற முடியும். ரெடியாக வச்சுக்கோங்க வெந்நீரை. ப டக்குன்னு பத்தலையா நல்லா கொதிச்ச தண்ணி அதில் ஊற்றணும். பச்சை தண்ணியை மட்டும் அவசரத்துக்கு ஊற்றிடக்கூடாது.
அந்த மாதிரி களிலாம் வந்து அடுப்பு தாங்க, அடுப்பில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். என்னதான் நீங்கள் வந்து கேஸில் செஞ்சாலுமே அடுப்பில் செய்கிற அந்த வாசனை அந்த களிக்கு வராது. இருக்கு தன்மையாக வந்துருச்சா? இப்போ வந்து நம்ம குக்கரில் தம் போட்டுற வேண்டியதான். கட்டியெல்லாம் கரைச்சாச்சு, அவ்வளோதான். இந்த பதத்தில் இருக்கணும். நீங்கள் தம் போடையில் அப்போ தான் வந்து நீங்கள் குக்கரில் வச்சு எடுக்கும்போது நம்ம உருண்டை பிடிக்க வரும். ம் உருண்டை வச்சிடலாமா? மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விடணும். நம்ம களி ரெடி ஆயிடும். மொச்சக்கொட்டை நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்படி எடுத்து ஒன்று நசி பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா வெந்துருச்சு, சுடுது, நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை எடுத்துகிட்டு எடுத்து வச்சிருவோம். இப்போ கருவாட்டு குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை நான் ரெண்டாக போட்டிருக்கேன். அப்படியே முழுசு முழுசாக அந்த களியோட அந்த வெங்காயம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் அரியாமல் ஒரு வெங்காயத்தை ரெண்டாக போடுங்க போதும். சின்னதாக இருந்தால் முழுசாக போட்டுருங்க. ஓகே, இது வதங்கட்டும். நான் வந்து உப்பு போட்டு புளி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அரை உப்பு போட்டுக்கோங்க, ஏன்னா கருவாட்டில் வேறு உப்பு இருக்கும்ல, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் இருந்தாலும் சொல்கிறேன். மஞ்சள் தூள் போட்டுக்குவோம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மல்லித்தூள் போட்டுக்கலாம், அது ஒரு அரை ஸ்பூன் போடுங்க போதும். இது வதங்கிடுச்சா? இப்போ தக்காளி போட்டுக்கலாம். அதில் ஒரு பாதி தக்காளி தான் போட்டிருக்கேன். ம் இது நல்லா வதங்கட்டும். அப்புறம் வந்து பூண்டு தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் பூண்டு போடலாம், தோலோடய தட்டி வச்சுருக்கேன். இது அதில் போட்டுடலாம். மொச்சக்காய் போடுறோம்ல, அதனால நம்ம வந்து பூண்டு போடலாம். கருவாட்டு குழம்புனாலே பூண்டு தட்டி போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து மிளகுத்தூள், மிளகுத்தூள் வந்து நல்லா பவுடராக நுணுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இந்த கடையில் விற்கிற பவுடரை வந்து இதெல்லாம் போட்டோம்னா அந்த வாசம் வராது. நம்ம வீட்டில் இருக்க மிளகு நுணுக்கி போடுங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இதான் குழம்பு ரெடி பண்ணி வச்சாச்சு. இது நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுப்போம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து குழம்பு அதில் ஊற்றிடலாம்.
வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா வரி கத்திரிக்காய் தான் வாங்கியிருக்கேன். இந்த உஜாலா கத்திரிக்காய் இருக்குல்ல, அதெல்லாம் போடாதீங்க கருவாட்டு குழம்புல, நல்லாவே இருக்காது. எப்போ வாங்கினாலும் வரி கத்திரிக்காய் இல்லாட்டி பச்சை கத்திரிக்காய் ரெண்டும் தான் நல்லாயிருக்கும் அதுக்கு. நான் புளியிலே உப்பு போட்டதுனால நான் இப்போ போடலை. அவ்வளோதான். நல்லா கொஞ்சம் கொதி வந்து கொஞ்சம் அரைவாசி கொதிச்சதுக்கப்புறம் தான் நான் கருவாடு போடணும். கொதிக்கட்டும். ஆ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் கீத்து போட்டுக்குவோம். ஒரு நாலு கீத்து போட்டுக்கலாம். இந்த தேங்காயோட சாப்பிடும்போது நீங்கள் குழம்புக்கு சா சாதத்துக்கு சாப்பிட்டாலுமே நீங்கள் தேங்காய் கீத்து போடலாம், நல்லாயிருக்கும். நான் தேங்காய் கீத்து போட்டு தான் கருவாட்டு குழம்பு வைப்பேன். களிக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். குழம்பு ஓரளவு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ கருவாடை போட்டுடலாம். கருவாடெல்லாம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிச்சதுன்னா குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம குக்கர்லேருந்து எடுத்தாச்சு. சூப்பராக களி ரெடி ஆயிடுச்சு. வாசமாக இருக்குது நல்லா. சரிங்களா? இதை நான் உருட்டி காட்டுறேன் பாருங்க. இது நல்லா சுட சுட உருட்டி உருட்டி நம்ம வச்சுக்கணும். அப்படியே ஒரு ஆளுக்கு ஒரு உருண்டை எடுத்து சாப்பிட்லாம். தண்ணியை நல்லா தொட்டுக்கோங்க, ஏன்னா சுடும் வேற. நல்லா தாராளமாக தண்ணி தொட்டுக்கணும், அப்போ தான் நல்லா உருட்டை வரும். சரிங்களா? ரொம்ப பெருசாலாம் உருட்ட வேணாம். பாருங்க, நம்ம ராகி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. ராகி களி உருண்டை இதில் வச்சுருவோமா, அழகாக இருக்கும். ம் ரொம்பவும் ஆறக்கூடாது, நம்ம உருண்டை பிடிக்க வராது. ரொம்ப ஆறக்கூடாது. கொஞ்சம் சூடை தாங்கிட்டு நம்ம பால் பாலாக வச்சிட வேண்டியதுதான். கையை உடம்புல நம்ம நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு சில சூடு இதெல்லாம் பட்டு தான் ஆகணும். அப்போல்லாம் அடுப்பில் அடுப்பணல்ல வச்சுக்கிட்டே பாட்டி உருட்டி வைப்பாங்க. வெளியில கூட எடுக்க மாட்டாங்க, அந்த அடுப்பணலே இருக்கும். எப்படி தான் உருட்டினாங்கன்னு தெரியல. ம் ஓகே, நம்ம ராகி உருண்டை ரெடி. இப்போ கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. இதை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, நம்ம களியும் ரெடி, கருவாட்டு குழம்பு ரெடி. சாப்பிட வேண்டியதான். களியும் கருவாட்டு குழம்புன்னு சொல்லுவாங்களே, டேஸ்ட் பண்ணுவோமா? ஆறிடுச்சு கொஞ்சம். நான் எல்லாம் ரெடி பண்ணங்காட்டி லேட் ஆயிடுச்சு. கருவாட்டு குழம்புல நல்லா பெரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
சரியான டேஸ்ட்டு. தேங்காய் நீங்கள் கருவாட்டு குழம்புல சாதத்துக்குமே வந்து தேங்காய் பால்ல போட்டுக்கோங்க. அந்த சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அது மாதிரி களிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. களியை வந்து நீங்கள் வெறும் ராகி போட்டு கூட செய்யலாம், அது மாதிரி செய்கிறாங்க. அது மாதிரி நம்ம சாப்பாடு அரிசி, பச்சரிசி இருக்குல்ல, அது அதெல்லாம் போட்டு செய்யலாம். வரகரிசியும் போட்டு நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. அதனால் எனக்கு வரகரிசி போட்டு அந்த வரகரிசியில் ஒரு வாசம் இருக்குல்ல, அதுவும் இதுவும் சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுலேருந்து இப்படி வைக்கிறது நான். பசங்களுக்கு வந்து இது மாதிரி இருந்தால் கொஞ்சம் வாசமாக இருக்கும், சாப்பிடுங்க. அதனால் நான் வரகரிசி போட்டு கொடுப்பேன், ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அப்படின்ட்டு. இந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் இந்த கருவாட்டு குழம்புல போட்டோன்னு வச்சுங்களேன், வாழைக்காய் போடலாம், உருளைக்கிழங்கு போடலாம், இன்னும் அந்த காய்கறி நாட்டுக்காயெல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சாலே தனி டேஸ்ட்டு தான். என்ன இது சாதம் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் இன்னைக்கு களிக்காக நான் இதை செஞ்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாமா? நான் கொஞ்சம் பிணைஞ்சி சாப்பிட்ணும், நான் வீடியோவில் காட்ட முடியாது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.